வணக்கம் மக்களே. முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் இவங்க ரெண்டு பேரும் ஒரே கார்ல பயணம் பண்ணிருக்காங்க. விடுதலை போராட்ட வீரர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய ஜெயந்தி விழா மற்றும் குரு பூஜை விழாவையொட்டி ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே பசும்பொன்ல உள்ள தேவருடைய நினைவிடத்துல அரசியல் கட்சி தலைவர்கள் பல பேரும் அஞ்சலி செலுத்த வருகை தந்துகிட்டு இருக்காங்க. இந்த நிலையில முத்துராமலிங்க தேவருக்கு மரியாதை செலுத்த முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம், அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் இவங்க ரெண்டு பேருமே மதுரையில இருந்து பசும்பொன்க்கு ஒரே கார்ல பயணிச்சிருக்காங்க. அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனும் அவங்களோட இணைய உள்ளதாகவும் தகவல் வந்துச்சு. மூணு பேரும் இணைஞ்சு சசிகலாவை சந்திக்க திட்டமிட்டு இருக்கிறதாகவும் கூறப்படுது. அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு செங்கோட்டையன் தொடர்ந்து வலியுறுத்தி வந்துகிட்டு இருக்காரு. OPS செங்கோட்டையனுடைய இந்த கருத்தை வரவேற்றிருக்காரு. இது தொடர்பா செங்கோட்டையனை சந்திப்பேன் அப்படின்னு OPS கூறியிருந்த நிலையில அந்த சந்திப்பு இப்போ நடந்திருக்குது. முன்னதா அதிமுக பொதுச் செயலாளர் EdappadiPalaniswami மீதான அதிருப்தி காரணமா செங்கோட்டையன் கட்சி பொறுப்புல இருந்து நீக்கப்பட்டிருக்காரு. EPS மேல டிடிவி தினகரனும் அதிருப்தியில இருக்காரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அதிமுக தலைவர்களுடைய இந்த சந்திப்பு அரசியல்ல மிக முக்கியமானதா பார்க்கப்படுது. நன்றி, வணக்கம்.